ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே நான் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் உன் மனதிற்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தை மட்டும் அல்ல இதுதான் உன் வாழ்க்கையில் பலிக்க போகின்றது உன்னுடைய ஆஞ்சநேயர் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய சத்திய வாக்கு என்பதை உணர்த்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன் நீ ஆசைப்பட்டதும் விரும்புவதும் ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம் ஆனால் உனக்கு தகுதியானது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று நான் சொல்லி இருக்கும் பொழுது நீ ஆசைப்பட்டதை எப்படி நான் உன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்காமல் இருப்பேன் நிச்சயமாக உன் மனம் விரும்பியதையும் நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன் நீ செய்த அரிய சாதனைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு தெரியும் என்று உன்னுடைய தகுதியையும் திறமையையும் வளர்க்கப் போகின்றேன் உன் மன வலிமையானது எல்லோருக்கும் உணர்த்துவதற்கான நேரம் வந்துவிட்டது கிடைக்காததையும் பெறாததையும் நினைத்து வருந்தாதே இனிமேல் உன் வாழ்வில் கிடைக்கப் போகும் விஷயங்களையும் நீ பெறப்போகும் வெற்றியையும் நினைத்து இப்பொழுதே உன் மனதை சந்தோஷத்திற்கு உள்ளாக்கு தேவையில்லாமல் பயப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த நல்லதும் நடக்காது என் தங்கமே அறிவு ஒன்றுதான் அச்சத்தை என்பதை என்பதைந்து கொண்டு அறிவை வளர்ப்பதற்கான வேலைகளை பார் எந்த கலக்கமோ தயக்கமோ உன் வாழ்வில் நான் சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் நான் நிச்சயம் உனக்கு கொடுப்பேன் தவறு நேர்ந்து விடுமோ நாம் தோற்று போய் விடுமோ என்று அஞ்சிக்கொண்டே நீ எந்த செயலையும் செய்யாமல் இருந்தால் அதுதான் தவறாகும் என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என உனக்கான வேலைகளை செய்யப்பார் ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தருவேன் நீ எதிர்பார்க்க கூடிய விஷயங்களை எல்லாம் நட நடக்கவில்லை தடைப்பட்டது தடங்கள் வந்தது அதனால் உன் மனம் வலியையும் வேதனையையும் அடைந்தது நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன் ஆனால் அதன் மூலமாக உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள் கிடைக்காத விஷயம் கிடைக்காமல் போகாது உனக்கு கிடைத்த விஷயமும் உன்னை விட்டு போகாது என்பதை எப்படியாவது புரிந்து கொள் என் செல்லமே ஒரு சில விஷயங்களை நான் சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதும் மனதை பக்குவப்படுத்துவதும் மிகவும் கடினம்தான் என்று எனக்கு தெரியும் ஆனால் இதுதானே உண்மை நீ ஆசைப்பட்டதையும் விரும்புவதையும் எப்பாடு பட்டாவது உன்னுடைய ஆச்சனேயர் உன்னிடம் வந்து தந்தே தீருவேன் சில நேரங்களில் நீ சரியான இலக்கை தீர்மானிக்கிறாய் ஒரு சில விஷயத்தை அடைவதற்கு நீ சரியான முயற்சியும் செய்கிறாய் ஆனால் பாதிலேயே மன வருத்தப்பட்டு பின்வாங்கலாமா என்று யோசிக்கிறாய் தானே தவறான யோசனையை செய்யாதே உன் லட்சியமும் இலக்கும் சரியானதாக இருக்கிறது எல்லா செயல்களையும் சிந்தித்து திறம்படி செய்ய ஆரம்பி செல்லமே காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் உன் லட்சியத்தில் இருந்து ஒருபொழுதும் மாறிவிடாதே உனக்கானதை நான் வெற்றிகரமாய் மாற்றி கொடுப்பேன் யாராவது ஒருவர் உன்னை தூரத்தில் வைக்கிறார்கள் என்றால் அதை நினைத்து நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும் ஏன் தான் உன்னை தூரத்தில் வைத்தோம் என்று அவர்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு உன்னை நான் வெற்றியின் உச்சத்திற்கே உன்னை கொண்டு செல்வேன் அவர்களே உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அவர்களே உன்னிடம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் நிறுத்தி கொண்டார்களோ அதே தூரத்தில் நீயும் ஏனெனில் அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை உன்னுடைய நான் இருக்கிறேன் அல்லவா அவர்களே உன்னை தேடி நாடி வரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே ஒரு சில விஷயங்களில் உன் எதிர்பார்ப்புகள் உனக்கு ஏமாற்றங்களை கொடுத்திருக்கும் நான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் ஏமாற்றப்பட்டு விட்டோமே இனி நாம் வெற்றி பெறுவோமா நான் நாம் நினைத்தது நடக்குமா என கவலை கொள்ளாமல் தொடர்ந்து உன் கடமையை செய்து வா பலனை எதிர்பார்க்காமல் இருந்தாலே உன் வாழ்வில் அற்புதங்களை நான் நடத்தி கொடுப்பேன் இதுதான் நடக்க வேண்டும் இதுதான் கிடைக்க வேண்டும் என நீ ஆசைப்பட்டது எல்லாம் சரிதான் ஆனால் அதற்கான முயற்சியை செய்ய தொடங்கிய பிறகு முயற்சியில் மட்டும்தான் உனது கவனம் இருக்க வேண்டும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ எது கிடைக்க வேண்டுமோ அதை முற்றிலும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமை உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயம் ஒரு காரணத்திற்காக தான் நடக்கின்றது என்று நான் சொன்னேன் அல்லவா உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது தீயது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்வில் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள் உனக்கு கிடைக்காததையும் உன்னிடம் இல்லாததையும் நினைத்து கவலை கொள்வதை விட்டுவிட்டு உனக்கு கிடைத்ததை வைத்து பொறுமையோடு வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாம் முதலில் நரகமாகத்தான் தோன்றும் ஆனால் முடிவில் அதுவே சொர்க்கமாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள் தீய விஷயங்களை முதலில் பழகுவதற்கும் பெறுவதற்கும் சொர்க்கமாக இருக்கும் ஆனால் முடிவில் தீராத துன்பத்தை கொடுத்து வாழ்க்கை வாழ்க்கையே நரகமாக மாற்றிவிடும் அதனால் தான் இப்பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை பொறுத்திருந்து கொள் அத்தனையையும் சுலபமாய் சுகமாய் முடித்து தருகிறேன் என்று நான் சொல்கிறேன் உன்னை முழுவதுமாக நீ அறிந்து கொண்டு விட்டாலே தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட தானே இந்த உலகம் எப்படிப்பட்டது உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கோபப்படாமல் வாழ்ந்துவா தன்னை அறிந்தவனும் உலகை அறிந்தவனும் ஒரு பொழுதும் துன்பப்பட மாட்டான் ஏனெனில் வாழ்க்கையின் சூட்சமே அங்கு அடங்கிவிடும் என் செல்லமை நீ இழந்த எல்லா விஷயங்களையும் எல்லா வடிவங்களிலும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன் இது உனக்கான ஆறுதல் வார்த்தை கிடையாது என்று நான் சொன்னேன் அல்லவா நான் உனக்கு கொடுத்த தெய்வ வாக்கை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன் ஒரு நல்ல நண்பனாக உன் வாழ்வில் சிறந்த வழிகாட்டியாக உன்னை அன்போடு அரவணைக்க கூடிய அப்பாவாகவும் அம்மாவாகவும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் நிச்சயமாக இருப்பேன் நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் புத்திக்கும் இணை எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை இதை நான் அறிவேன் என் செல்லமே அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு குழந்தையான நீ ஆசைப்பட்டதை எப்படி நான் நிறைவேற்றி கொடுக்காமல் இருப்பேன் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பிறகும் மகிழ்ச்சியை நான் காட்டுவேன் என்று சொன்னபடியே இப்பொழுது உனக்கான மகிழ்ச்சி காலத்தை வரவழைக்கப் போகிறேன் உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களும் துயரத்தை கொடுத்தவர்களும் நிம்மதியாக இருக்கிறார்களே நிம்மதியாக வாழ்கிறார்களே என்று நீ யோசிக்க வேண்டாம் இப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் செய்யக்கூடிய தவற்றிற்கு தண்டனையை அனுபவிக்காமல் குற்றத்திலிருந்து இருந்து தப்பித்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்து கேட்டுக்கொள் செல்லமே கடுமையான தண்டனை கடுமையான தண்டனை அவர்களுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது இன்று மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் ஏமாற்றி பிழைத்தவர்களும் வசதியாக வாழ்வது போல தெரிந்தாலும் விரைவில் அதற்கான தண்டனையை பெறத்தான் போவார்கள் இன்று உன்னை சாமர்த்தியமாக ஏமாத்திவிட்டோம் என்று கர்வத்தில் ஆடுபவர்கள் எல்லாம் விதிவசத்தால் நான் ஏமாற்றுவேன் இந்த ஏமாற்றமும் துன்பமும் துயரமும் அவர்களுக்கு மிக பெரிய அளவில் தாங்க முடியாததாக இருக்க போவதை நீ பார்க்கத்தான் போகிறாய் நீ வருந்த எவ்வளவு தடைகள் வந்தாலும் உன் லட்சியத்தையும் ஆசையையும் விருப்பத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் அதின் பாதையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் குப்பைகள் வந்தாலும் எவ்வளவு பெரிய பாறையே வந்தாலும் கூட ஓடி அது ஓடி ஒளிந்து ஒதுங்கி பதுங்கி கடைசியில் அதன் இலக்கான கடலை சங்கமித்துவிடும் அதே போலதான் உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் தடைகள் துன்பங்கள் வந்தாலும் நீ நினைத்ததை அடைய வைத்தே காட்டுவேன் நீ தைரியமாக இருப்பதால் தானே எவ்வளவு துன்பத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் தனியையும் முடித்து வைத்து விரைவில் சந்தோஷத்தை பார்க்கத்தான் போகிறேன் விரைவில் நான் இன்பத்தை கொடுப்பேன் ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி நன்றி